Hello friends, welcome to RF Reality channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பழைய நைட்டியில் வந்து பார்த்திங்கன்னா மேட் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பழைய நைட்டி எடுத்திருக்கேன். இந்த நைட்டியில் வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கம் எல்லாமே கலர் ரொம்பவே சேடாக இருக்குது. கீழ் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டார்க்காக இருக்குது. அதனால் நான் வந்து மேல் பக்கம் கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம கீழ் பக்கத்தை மட்டும் இப்போ ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போ இது வந்து முன் பக்கம் வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த டிசைனை விட்டுட்டு அந்த ஜிப்புக்கு கீழே இப்போ பாதி அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த நைட்டியை வந்து பாதி அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ அதே மாதிரி நைட்டி சைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா பீசஸை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது வந்து கிராஸ் பீஸாக கொடுத்துருப்பாங்க. அது இப்போ நேராக நீங்கள் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து கிராஸாக இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி சைடில் ரெண்டு பக்கமும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நைட்டியோடைய ரெண்டு பக்கம் கிராஸ் பீஸையும் நம்ம நேராக கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ துணி நல்லா நேராக இருக்குது. இப்போ இந்த நைட்டியை நான் நாலாக மடிச்சுக்கிறேன். மடிச்சுட்டு சைட்லேயும் இந்த மாதிரி நான் மடிச்சுக்கிறேன். அப்போ தான் துணி நம்மளுக்கு நல்லா திக்காக கிடைக்கும். இப்போ நாலு பக்கமும் நல்லா ஈவனாக இருக்கிற மாதிரி துணியை நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. சரி பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வந்து சாக் பீஸில் இந்த நைட்டியில் கிராஸ் கிராஸாக இந்த மாதிரி கோடு போட்டுக்கிறேன். எதுக்காக இந்த மாதிரி நம்ம கோடு போடுறோன்னா, இந்த மாதிரி கோடு போட்டு இதுக்கு மேலேயே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம்னா துணியும் வந்து விலகாமல் இருக்கும். பார்க்குறதுக்கு வந்து ரெடிமேடு மேட் மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாதிரி கிராஸ் கிராஸாக கோடு போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஆப்போசைட் பக்கமும் நான் இந்த மாதிரி கிராஸாக வந்து கோடு போட்டுக்கிறேன். பார்க்குறதுக்கு நம்மளுக்கு செக்குடு மாதிரி இருக்கும். இப்போ மார்க் பண்ண இடத்துல இந்த மாதிரி கிராஸாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம டிசைன் வரைஞ்சி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப பார்க்குறதுக்கு லுக் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லார் வீடுகள்லேயும் இந்த மாதிரி பழைய நைட்டி இருக்கும். அதை வந்து நீங்கள் வேஸ்ட்டு பண்ணி தூக்கி போடாமல் இந்த மாதிரி reuse idea வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நம்ம பொருளை வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம யூஸ் பண்ணுறப்ப அதை பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். இப்போ மார்க் பண்ண எல்லா இடத்துலையும் நம்ம ஸ்டிச்சிங் போட்டாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சைடில் பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்காக நான் வந்து இந்த மாதிரி கலர் துணி எடுத்திருக்கேன். பார்டர் மாதிரி இப்போ நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். நான் வந்து 2 இன்ச்சுக்கு இந்த துணியை வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட எந்த கலர் துணி இருக்கோ நீங்கள் அந்த கலர் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த துணியை 2 இன்ச்சுக்கு வந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம பார்டர் மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணுறப்ப பிசுறும் தெரியாது, பார்க்குறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்கும். இப்போ ஒரு பக்கமாக இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்போ இதை நேர் பக்கமாக திருப்பிட்டு ஆப்போசிட் பக்கம் நம்ம இந்த மாதிரி மடித்து தைச்சிக்கலாம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் 1/4 இன்ச்சு 1/2 இன்ச்சு உங்களுக்கு எவ்வளோ பார்டர் வந்து திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மடித்து நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ இருட்டாகவும் வெளிச்சமாகவும் மாறி மாறி வருது. இது வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் சேஞ்சினால தான். வீடியோ பார்க்கும்போது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்டர் எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இந்த மாதிரி மடிச்சுட்டு இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ இதே போலவே ரெண்டு பக்கமும் நீங்கள் இதே மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க.
இப்போ ரெண்டு பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிசிறு தெரிகிற மாதிரி நான் வந்து தையல் போட்டிருக்கேன். இப்போ மூணாவது பக்கம் ஸ்டிச் பண்ணும்போது இப்போ 1/4 இன்ச்சுக்கு இந்த துணியை விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து தைச்சிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பிசிறு தெரியாமல் நம்ம வந்து நீட்டாக வந்து மடித்து அந்த கார்னர் பக்கம் வந்து மடித்து தைக்கிறது கரெக்டாக இருக்கும். இப்போ நான் 1/4 இன்ச்சு விட்டுட்டு இப்போ நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது கார்னர் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்பவே திருப்ப தேவையில்லை, நம்ம ஈஸியாகவும் ஸ்டிச் பண்ணலாம். ஃபினிஷிங்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்கும். இப்போ மேல் பக்கமும் நம்ம 1/4 இன்ச்சுக்கு விட்டுருக்கோம். அதே மாதிரி கீழ் பக்கமும் நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு 1/4 இன்ச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி 1/4 இன்ச்சு அரை இன்ச்சு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ மடித்து தைக்கிறதுக்கு அந்த மாதிரி விட்டுட்டு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆப்போசிட் பக்கம் நம்ம திருப்பிட்டு இந்த மாதிரி கார்னர் பக்கம் ஒரு மடி மடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் ரெண்டாக மடிச்சுக்கோங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்குது. இப்போ அதே போல் இந்த ரெண்டு பக்கமும் நம்ம இப்போ ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக முடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா படிவு தேல் விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ 4 பக்கமும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டோம். பார்க்குறதுக்கே நல்லா சூப்பராக நீட்டாக இருக்குது பாருங்கள். இந்த மேட் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் சிங்கில் வந்து நம்மளுக்கு அதிகமாக ஈரமாகும். அந்த மாதிரி இடத்துல நம்ம வந்து யூஸ் பண்ணோன்னா ஈரம் நல்லாவே நம்மளுக்கு வந்து அப்சர்வ் பண்ணும். அதோட இது வந்து நீங்கள் டோர் மேட்டாகவும் இந்த யூஸ் பண்ணலாம். நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். அதோட இதை சைஸ் கொஞ்சம் நீங்கள் பெரிய சைஸாக வந்து ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீட்டில் கை குழந்தைங்க வச்சுருக்கீங்களா இதை பெட்டு மாதிரியும் யூஸ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இதை வாஷ் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து இன்னொரு மேட் வந்து ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா லீஃப் மாதிரி இருக்கிறதுனால நான் நேர் நேராக இதிலே வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன். பார்க்குறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்குது பாருங்கள். அதை விட இதை சைஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எதுக்காக வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பழைய நைட்டியை கண்டிப்பாக நீங்களும் reuse பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். RF reality சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you friends. நம்ம அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சந்திக்கலாம்.